வணக்கம் நண்பர்களே, முறுக்கு எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்படி தான் வந்து கம்பெனிலாம் வந்து முறுக்கு வந்து தயார் பண்ணுவாங்க. இந்த முறுக்கு வந்து கையால் சுற்றுறது இல்லைங்க, எல்லாமே வந்து மிஷினில் தயார் பண்ணுறது. ஒரே சைஸ்லேயே இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாம் வந்து கம்பெனி உள்ள பார்த்து இந்த முறுக்கு வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த முறுக்கு வந்து நான் ஏற்கனவே நிறையா தடவை வந்து வீடியோ போட்டிருக்கிறேன், ஃபுல் வீடியோ போட்டிருக்கிறேன். மாவு பிசைகிறதுலேருந்து அது வந்து மிஷினில் கொட்டி தான் ரெடி பண்ணுவாங்க. ஏன்னா அதிகமாக தயார் பண்ணுவாங்க. கம்பெனியில் வந்து ஒரு கிலோ தயார் பண்ண மாட்டாங்க, வாரத்துக்கு மூணு தடவை செய்வாங்க. மூணு தடவை செய்ய பார்த்து குறைஞ்சது ஒரு தடவைக்கு பார்த்திங்கன்னா ஐம்பது கிலோவுக்கு மேலே தயார் பண்ணுவாங்க. அதனால் வந்து எல்லாமே வந்து மாவு வந்து மிஷினில் தான் வந்து மாவுலாம் பிசைவாங்க. பிசைஞ்சதுக்கு அப்புறமேட்டு மிஷினில் தான் வந்து இந்த முறுக்கே செய்வாங்க, கையாலெல்லாம் செய்ய மாட்டாங்க. அதுக்கு தான் அந்த தட்டு இந்த ரவுண்டாக வச்சுருக்கிறாங்க பாருங்கள். தட்டு ஒரு தட்டுக்கு வந்து பன்னெண்டு பீஸ் இருக்கும். அந்த முறுக்கு ஒரே சைஸ்லேயே இருக்கும். இந்த வாணல் ஃபுல்லாக வந்து இருபது தட்டு போடுவாங்க. இருபது தட்டு போடுற போட்டால் தான் வந்து அந்த முறுக்கோட இது வந்து கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு வாணல் ஃபுல்லாக போடுவாங்க. எண்ணெய் ஒரு ஒரு நேரத்தில் பார்த்திங்கன்னா எண்ணெயே வலிஞ்சு கீழே வந்துடும். அந்த அளவுக்கு வந்து இந்த முறுக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எண்ணெயெல்லாம் பார்த்திங்கன்னா சைடில் ஒரு டின்னு தெரியுது பாருங்கள், பாம் ஆயிலில் தான் தயார் பண்ணுறாங்க. ஏற்கனவே ரீஃபண்ட் ஆயிலில் த தயார் பண்ணதுனால தான் சிக்கு அடித்து போச்சு. அதனால் வந்து நிறைய ரிட்டர்ன் வந்து போச்சு. அதனால் பாம் ஆயிலில் தான் தயார் பண்ணுவாங்க, ஃப்ரெஷ்ஷான எண்ணெயில் தான் தயார் பண்ணுவாங்க. அதனால தான் வந்து அந்த டின்னு தெரிகிற மாரியே வந்து நான் இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு இருந்தேன். நம்ம வந்து இந்த முறுக்குக்கு நான் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். போயிட்டு பார்க்காதவங்க, அந்த வீடியோலாம் பார்க்காதவங்க அந்த வீடியோவை போய் பாருங்கள். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், முறுக்கு வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாரி தான் வந்து முறுக்கு வந்து நல்லா வெந்து வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து பொற பொறன்னு இருக்கும், நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பக்கத்தில் நின்றுக்கிட்டு எடுத்து எடுத்து சாப்பிடுவோங்க. இந்த முறுக்கெல்லாம் வந்து ட்ரையரில் போட்டு எண்ணெயெல்லாம் வந்து சுத்தமாக வடிகட்டி எடுப்பாங்க. எண்ணெயெல்லாம் சுத்தமாக வடிகட்டி எடுத்தால் மட்டும்தான் அந்த முறுக்கு வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னு வச்சிங்களேன் கூடிய கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா சிக்க அடித்து போயிடும். அதனால் வந்து இருக்கிற எண்ணெயெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருவாங்க, வடிகட்டி எடுத்துருவாங்க. நம்மலாம் வந்து வீட்டில் முறுக்கு தயார் பண்ணணும்னு வச்சிங்களேன், என்ன பண்ணுவோம், அந்த எண்ணெய் வடிகட்டுறதுல கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு ட்ரம்மில் அடுக்க பார்த்து நியூஸ் பேப்பர் போட்டு அடுக்குவோம். அது கம்பெனிலாம் வந்து அந்த மாரிலாம் செய்ய மாட்டாங்க. இந்த சைடில் இருக்குது பாருங்க ட்ரம்மு மாரி, அதில் வந்து இந்த முறுக்கெல்லாம் வாரி போட்டு பக்கத்தில் வந்து ஆயில் ட்ரையர் வச்சுருப்பாங்க, மிஷினு. அதில் கொட்டிட்டாங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஓட விட்ருவாங்க. அஞ்சு நிமிஷத்து வரைக்கும் ஓடிக்கிட்டே கிடக்கும். சுத்தமாக இது வந்து எண்ணெயெல்லாம் வடிகட்டி சுத்தமாக எடுத்து கொடுத்துரும். அதுக்கப்புறம் வந்து கவரில் வந்து கொட்டி கட்டி வச்சுருவாங்க. தேவைப்பட பார்த்து அவங்க எடுத்து பாக்கெட் போட்டு கடைங்களுக்கு கொடுத்துருவாங்க. முறுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.